ஸோ நம்ம இன்றைக்கி வந்து karma அண்ட் ரீஇன்கார்னேஷனுங்கிற புக்கில் இருந்து Torkom Saraydarian அவர்கள் வந்து karma பற்றி சொன்ன சில இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்ப்போம். ஸோ நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நம்மளோட கர்மாவை வந்து நம்ம வந்து எப்படி வந்து நம்ம வச்சுக்கிறது அப்படிங்கிற அப்படிங்கிறத பற்றி Torkom Saraydarian அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அவர் அதை எப்படி சொல்கிறார் அப்படின்னா, we have five jewels that reveal our karma. நம்மகிட்ட வந்து ஒரு அஞ்சு ஜுவல்ஸ் இருக்குது, அது வந்து நம்மளோட karma என்னங்கிறத நம்மக்கிட்ட வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்ப்போம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஃபிசிக்கல் கண்டிஷன், நம்மளோட உடல்நிலை எப்படி இருக்குங்கிறது வந்து நம்மளோட கர்மாவை நம்மக்கிட்ட தெரிவிக்குதுங்கிறத சொல். நம்பர் டூ வந்து நம்மளோட உணர்வு நிலை எப்படி இருக்குங்கிறது நம்ம கர்மாவை நமக்கு தெரிவிக்குங்கிறத சொல்கிறாங்க. நம்பர் த்ரீ வந்து நம்மளோட மனநிலை எப்படி இருக்குங்கிறது நம்மளோட கர்மாவை வெளிப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. ஃபோர் வந்து நம்ம ஆன்மீகத்தில் நம்ம என்னவா இருக்கோம், என்ன மாதிரி இருக்கோங்கிறத பொறுத்து நம்மளோட கர்மாவை அது வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அஞ்சாவது வந்து நம்ம என்னவா ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷனோட நம்ம இருக்கோங்கிறதும் நம்மளோட கர்மாவை வந்து தெரியப்படுத்துது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து the first jewel is our condition. So நம்மளோட ஃபிசிக்கல் கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறது வந்து நம்மளோட கர்மாவை வந்து நம்மக்கிட்ட வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை எப்படி சொல்கிறாங்க? Physical condition, balance of actions we have taken against the law of nature and those actions taken in harmony with the laws of nature. அதாவது விதிகளுக்கு எதிராக நம்ம என்னெல்லாம் செய்கிறோம், இயற்கை விதியோட இணைந்து நம்ம என்னெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து வந்து நம்மளோட ஃபிசிக்கல் கண்டிஷன் அப்படிங்கிறத வந்து Torkom Saraydarian வந்து சொல்கிறாங்க. ஸோ இயற்கை விதிகள்னால் எப்படி என்னெல்லாம் நம்ம வந்து சொல்லலாம். இப்போ சாப்பிட்றத பொறுத்த வரைக்கும் நல்லா நம்ம வந்து சுத்தமான குடிநீரை வந்து நம்ம குடிக்கிறது, நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றது, ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம வந்து வெஜிடேரியனாக வந்து இருக்கிறது, இதெல்லாம் வந்து இயற்கை விதிகளை வந்து நம்ம ஒத்தி சேர்ந்து நம்ம போகிறது. ஸோ இதற்கு எகெயின்ஸாக இருக்கிறது எல்லாமே வந்து இயற்கை விதிகளுக்கு எதிராக நம்ம வந்து போகிறது. அப்போ அந்த ரெண்டுக்கு உண்டான பேலன்ஸ் தான் நம்மளோட வந்து அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ லா ஆஃப் நேச்சரை வந்து நம்ம வந்து வயலேட் பண்ணுறது வந்து நம்ம karma பண்ணுறதுங்கிறது வந்து நமக்கு ஒரு ஜென்ரல் நாலேஜாகவே வந்து நமக்கு வந்து தெரியும். அப்போ இயற்கை விதிகள் அதை எதெல்லாம் வந்து நல்லபடியாக நம்ம வந்து பயன்படுத்தும் அப்படின்னா நம்ம உடலும் ஃபிசிக்கல் கண்டிஷனும் நன்றாக இருந்திருக்கும். இயற்கை விதிகளை வந்து நம்ம சரியாக நம்ம பயன்படுத்தாத பட்சத்தில் நம்ம உடலில் வந்து நம்ம சில நோய்கள் கோளாறு இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். அப்போ அப்போ நம்ம உடல் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம வந்து நல்ல கர்மாவை வந்து நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறத எடுத்துக்கலாம். ஸோ வேறு விதமாக நம்மளோட உடல் சம்மந்தப்பட்ட நோய்களோடு இருந்தோம்னா ஸோ அதற்குண்டான கர்மாவை வந்து நம்ம வந்து அனுபவித்து கொண்டிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிவிக்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ இந்த இப்போ நம்ம சொல்கிறது இது எல்லாமே வந்து ஸோ நம்ம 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 வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம இதை வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கோ இல்லை உன்னோட உடம்பு இருக்குது அதனால் நீ வந்து karma அனுபவிச்சுட்டு இருக்க, உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது அதனால் நீ karma அனுபவிச்சுட்டு இருக்கங்கிறத நம்ம வந்து மற்றவங்ககிட்ட குத்தி காட்டி சொல்கிறது கிடையாது. ஸோ இதை நம்மளோட உடல்நிலை எப்படி இருக்குங்கிறத நம்ம அக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு ஸோ இந்த டீச்சிங்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணுமே தவிர, ஸோ இதை தெரிஞ்சதுக்கு ஏன்னா நம்ம எல்லாரும் ஹீலர்ஸாக இருக்கனால சொல்கிறோம். ஸோ நம்ம இன்னொருத்தவங்கள்ட்ட போய் உங்கள் உடம்பு இப்படி இருக்குது, உங்கள் கர்மானால தான் நீங்கள் இப்படி இருக்கீங்க, உங்கள் karma நல்லா இருக்கனால நீங்கள் இப்படி இருக்கீங்க, உங்கள் karma நல்லா இல்லாதனால இப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா ஒருத்தவங்களோட கர்மாவை வந்து ஒரு பெரிய ஒரு சாரி ஒருத்தவங்களோட கர்மாவை வந்து ஒரு கைதேர்ந்த ஒரு ஆன்மீக ஞானியால் மட்டும்தான் அது என்ன அப்படிங்கிறதுமே தவிர நம்மளை மாதிரி சாதாரண நபர்களாலலாம் ஒருத்தவங்களோட இன்னொருத்தவங்களோட கர்மாவெல்லாம் வந்து நம்ம வந்து கணிக்கவே முடியாது. அதனால் வந்து நான் அவங்க கர்மாவை பற்றி நான் கம என் யாரோட கர்மாவை பற்றி நீங்கள் கமெண்ட் வந்து பண்ணாதீங்க. இது எல்லாமே நம்மளை அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு மட்டும்தான். செஷனை வந்து யூடியூப்பில் பார்க்குறவங்க தயவுசெய்து வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒப்பீனியன்ஸ் வந்து கமெண்ட்ஸில் வந்து இதை நீங்கள் என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை வந்து பண்ணுறேன். ஸோ வந்து the second jewel is the condition of the emotional body. அதாவது நம்மளோட நம்மளோட இமோஷனல். ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க, our emotional body or emotional conditions are the result. அதாவது நம்மளோட உணர்வு நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்மளோட கர்மாவை வந்து அது வந்து நம்மக்கிட்ட வந்து ரிவீல் பண்ணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. Our emotional body or emotional conditions are the result of our emotional reactions. அப்போ நம்மளோட இமோஷனல் பாடி எப்படி இருக்குது, நம்மளோட இமோஷனல் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம உணர்வு ரீதியாக வந்து நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறதுல இருக்குது. ஸோ நம்மளோட இமேஜினேஷனில் வந்து இருக்குது, அண்ட் மேனிப்புலேட்டிவ் ஆக்டிவிட்டீஸில் இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ இமோஷனல் ரியாக்ஷன்னா என்னது? நம்ம உணர்வு ரீதியாக ஒரு என் ஒரு விஷயம் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறோம், நம்ம சந்தோஷப்படுறோமா, துக்கப்படுறோமா, பொறாமைப்படுறோமா, கோபப்படுறோமா, எரிச்சல் படுறோமா, ஸோ அந்த மாதிரி அதை வந்து நம்ம வந்து கவனிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது வந்து இமேஜினேஷன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நிறையா ஸ்பிரிச்சுவல் ஸ்கூல் நீங்கள் வந்து கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க, என்னன்னா அது என்னமோ இமேஜினேஷன் அப்படிங்கிறத சொல்கிறாங்களே. ஸோ உதாரணமாக வச்சுக்கிட்டா இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு பர்சனை பற்றி நமக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ அதை சொன்னோடனே நம்ம வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வந்து நம்ம கற்பனை செஞ்சு பார்ப்போம். ஸோ இவங்க இதனால தான் இப்படி வந்து செய்ய போகிறாங்களோ, இதை இப்படி பண்ண போகிறாங்களோ, இதை இவங்க இந்த மாதிரி செய்ய போகிறாங்களோ, இவங்க இதுக்காக தான் இந்த மாதிரி என்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்களோ, இதை நம்ம இப்படி பேசினா அவங்க நமக்கு இப்படி செய்வாங்க, நம்ம அப்படி பேசினா நமக்கு அப்படி செய்ய சொல்லி நமக்குள்ளேயே வந்து நம்ம வந்து ஒரு ஒரு மூ ஒரு சினிமாவை வந்து நம்ம ஓட்டுற மாதிரி நம்ம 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 டெலகாஸ்ட் பண்ணி நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து செய்கிற அந்த அந்த மாதிரி வந்து ஒருத்தவங்களை பற்றிய ஒரு விஷயத்தையோ இல்லை ஒருத்தவங்களை பற்றியோ அதை நம்ம கற்பனை செய்து பார்க்குறது கூட நம்மளோட இமோஷனல் பாடி வந்து அது வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த இமேஜினேஷன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து மேனிப்புலேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்னால் என்னென்னா, ரொம்ப சுருக்கமாக சுயநலமாக, ரொம்ப சுயநலமாக நம்ம இருந்து மற்றவங்கள வந்து நம்ம வந்து சுரண்டுறது, ஸோ ஏமாத்துறது, அவங்கள வந்து நம்ம வந்து டாமினேட் பண்ணுறது, அவங்கள வந்து நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்ணுறது, தப்பான இன்ஃபர்மேஷன்ஸை சொல்லி நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்கள வந்து நம்ம கேட்க வைக்கிறது. ஸோ நமக்கு ஒரு வேலை ஆகணும் அப்படிங்கிறக்காக அவங்கள வந்து நயம் ஆசப்பு வார்த்தைகளை பேசி ஏமாத்துறது, இதெல்லாம் வந்து மேனிப்புலேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம நம்மளோட இமோஷனல் பாடியும் நம்மளோட உணர்வுலையும் நம்ம என்ன ஒரு விஷயத்துக்கு நம்ம எப்படி இமோஷனலி ரியாக்ட் பண்ணுறோம், நம்ம என்ன மாதிரி இமேஜினேட் வந்து பண்ணுறோம், நம்மளோட செய்கைகளை வந்து மற்றவங்கள மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்காங்கிறதெல்லாம் பொறுத்து நம்மளோட அது நம்மளோட உணர்வுக்கான உடல் வந்து இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அப்போ அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு மற்றவங்கள மேனிப்புலேட் பண்ணுறதோ அல்லது ரொம்ப அதிகப்படியாக அதிகப்படியாக நம்ம ரியாக்ட் பண்ணுறதோ, இந்த மாதிரி இமேஜினேஷன் நம்ம வந்து பண்ணிக்கிறதோ வந்து நம்மளோட இமோஷனல் பாடியில் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வரும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி வந்து நம்ம ஃபிசிக்கல் பாடி வந்து நல்லா நம்ம ஒரு ஆரோக்கியமாக இருந்தோம்னா நல்லா கட்டுக்கோப்பாக ஹெல்த்தியாக வந்து இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளோட உணர்வு நிலையும் நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் நம்மளோட இமோஷனல் பாடியும் நல்லா கட்டுக்கோப்புங்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னு சொல்கிறாங்க, நம்ம இந்த மாதிரி நம்ம மேலே சொன்ன அந்த மூணு விஷயத்தால் நம்ம ரியாக்ட் பண்ணோம்னா நம்மளோட இமோஷனல் பாடியோட பில்டிங், நம்ம எப்படி ஃபிசிக்கல் பாடி மாதிரி இந்த ஸ்ட்ரக்சர் வந்து பார்க்குறீங்களோ இமோஷனல் பாடியோட பில்டிங் வந்து கொலாப்ஸ் ஆகும். ஸோ அந்த இமோஷனல் பாடி வந்து அதில் இருக்கக்கூடிய பார்ட்டிகிள்ஸ் எல்லாமே எவ ஆக ஆரம்பிக்கும். ஸோ அஜிடேட் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அஜிடேட் ஆகிறதுனா என்னது, நம்ம ஒரு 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 எக்ஸ்ட்ரீம் பதட்டம் அடைகிறதா அஜிடேட் ஆகிறது. இப்போ சில பேர் நம்ம ஏதோ சொன்னோன்னே சட்டுன்னு கோவம் வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நல்லா இருந்துகிட்டே இருப்பாங்க, ஒரு செகண்டில் வந்து அவங்க அப்படியே பயங்கரமாக வந்து கோபப்படுறது. ஸோ அதை தான் வந்து அஜிடேட் ஆகிறது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் இன்னும் மிக முக்கியமானது என்ன சொல்கிறாங்கன்னா கிறிஸ்டலைஸ் வந்து ஆயிருங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ இமோஷனல் பாடிங்கிறது எப்படி இருக்குன்னா, நம்ம எப்படி ஃபிசிக்கல் பாடியில் ரத்தம் சதெல்லாம் இருக்கும், இமோஷனல் பாடியில் இருக்க பார்ட்டிகிள்ஸ் வந்து ஆல்வேஸ் வந்து மூவ் ஆகிட்டே வந்து இருந்தால் தான் நம்மளால் வந்து நல்ல விதமான உணர்வுகளையோ வேறு விதமான உணர்வுகளையோ நம்ம வந்து உணர்ந்து வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த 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 மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரியான செய்கைகளால் நம்மளோட இமோஷனல் பாடி வந்து கிறிஸ்டல் ஆயிரும். கிறிஸ்டல்னா எப்படி ஒரு ஒரு கண்ணாடி மாதிரி, ஒரு படிகாரம் மாதிரி, ஒரு கிறிஸ்டல் மாதிரி அப்படின்னா நம்மளால் நல்ல உணர்வுகளையும் உணர்ந்து பார்க்க முடியாது, தேவையற்ற உணர்வுகளை நெகட்டிவ் உணர்வுகளையும் நம்மளால் வந்து உணர்ந்து பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அப்போ ஸோ அப்போ இந்த மாதிரி வந்து அந்த ஆறா வந்து நம்மளை வந்து அந்த நம்மளோட நம்மளோட இமோஷனல் பாடி வந்து இந்த மாதிரினால வந்து கிறிஸ்டலைஸ் ஆகிறது வந்து நம்மளை பார்த்தா கிளார்வைண்டாக நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து ஏதோ நடந்து போகிற ஒரு கண்ணாடி மாதிரி, கண்ணாடி சிலை மாதிரி நம்ம வந்து இருப்போம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து அது வந்து நல்லதே வந்து கிடையாது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரி இமோஷனல் ரியாக்ட் பண்ணுறது, இமேஜின் பண்ணுறது, மற்றவங்கள மேனிப்புலேட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நம்மளோட இமோஷனல் பாடியில் வேண்டாத விளைவுகளை வந்து அது வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ இப்போ manipulation is use another for your own self interest. So அதான் நம்ம இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தீங்களா, ரொம்ப சுயநலமாக நமக்கு ஒரு நன்மை வேணும் அப்படிங்கிறக்காக என்ன சொல்கிறது, என்ன காரியங்களை வேணாலும் செஞ்சு மற்றவங்கள வந்து நமக்கு வந்து ஒரு வேலை செய்யக்கோ அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறக்கோ நம்ம செய்கிறதா மேனிப்புலேஷன். ஸோ இது ஏதோ ஒரு பெரிய வார்த்தை மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப சர்வ சாதாரணமாக எல்லா வீட்லேயும் மாமகட்டையும் மருமக மாமியார்ட்டையும் அப்பா சன்ட்டையும் சன் அப்பாட்டையும் பிரதர்ஸ்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ளேயும் இந்த மேனேஜ் எல்லாமே எல்லாருமே வந்து இன்க்ளூடிங் மைசெல்ஃப் நம்ம நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ செஞ்சுக்கிட்டே தான் வந்து இருக்கோம். அப்போ இதெல்லாம் அப்போ இது இப்போ Torkom Saraydarian என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வச்சுருப்போம், ஒரு நியாயம் வச்சுருப்போம், நான் இது மாதிரி வந்து செய்கிறேன் அதனால தான் அந்த மாதிரி செய்கிறேன்னு சொல்லி நம்மளே வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வச்சுருப்போங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் ஸோ அந்த மாதிரி செய்ய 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 நம்மளோட நம்மளோட இமோஷனல் பாடியானது இந்த மாதிரியான பாதி. ஸோ அப்போ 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 இந்த மாதிரி வந்து அப்போ இமோஷனல் ரியாக்ட் ஆகக்கூடாது, இமேஜினேஷன்ஸ்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணக்கூடாது, மேனிப்புலேட் பண்ணக்கூடாது. அப்போ அந்த மாதிரி பண்ண சொல்கிறாங்க. So do not use the time, energy, money, knowledge or beauty of other people for your self interest. So உங்களோட சுய லாபத்துக்காக மற்றவங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க, மற்றவங்களோட எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க, மற்றவங்களோட பதவியை வந்து தவறுதலாக பயன்படுத்தி ஏதாவது வந்து செய்யுங்க, மற்றவங்களோட பணத்தை வீணடிக்காதீங்க, மற்றவங்களோட நாலேஜையும் வீணடிக்க அப்படிங்கிறத வந்து நம்மளோட சுயநலத்துக்காக இந்த மாதிரிலாம் வந்து செய்யாதீங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான தவறான செய்கைகள் எல்லாம் நம்ம வந்து ஈடுபடும் போது நம்மளோட இமோஷனல் இது வந்து அஃபெக்ட் ஆகும். எப்படி ஃபிசிக்கல் பாடி அஃபெக்ட் ஆகுதோ ஸோ அது மாதிரி நம்மளோட இமோஷனல் பாடி வந்து அஃபெக்ட் ஆகிறது நம்மளோட நம்ம அப்போ அந்த மாதிரிலாம் செய்யும் மூலமாக நம்ம மேலும் மேலும் கர்மாவுக்கான விதைகளை விதைக்கிற மூலமாக ஸோ நாம் வந்து நம்மளோட கர்மாவானது வந்து வெளிப்படுது அப்படிங்கிறது வந்து Torkom Saraydarian வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அப்போ நம்ம இமோஷனலாக நம்ம ரியாக்ட் பண்ணாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் அலைஞ்சு அலசி ஆய்ந்து பார்த்து அமைதியாக இருந்து அதை வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை தான் வந்து Torkom Saraydarian வந்து டிவைன் இன்டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இன்டிஃபரன்ஸ்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா அலட்சமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல வந்து டிவைன் இன்டிஃபரன்ஸ் அப்படிங்கிற வார்த்தை வந்து அமைதியாக இருக்கிறதுன்னா அமைதியாக எந்த விதமான இமோஷனல் ரியாக்ஷனும் காட்டாமல் அமைதியாக நம்ம இருக்கும்போது நம்ம வந்து அந்த சூழ்நிலை எப்படி சமாளிக்கணுங்கக்கூடிய அந்த வல்லமை வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மூலமாக இருக்கிற மூலமாக நம்மளோட இமோஷனல் பாடியை நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறத இங்கே Torkom Saraydarian வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணாவதாக வந்து என்ன சொல்கிறாங்க, the third jewel is the condition of mental body. So physical body, emotional body body நம்மளோட உணர்வுகளுக்கான உடல் உடலும் வந்து நம்மளோட karma என்ன அப்படிங்கிறத நமக்கு வந்து வெளிப்படுத்த சொல்கிறாங்க. நான் மறுபடியும் வந்து சொல்கிறேன், இது எல்லாமே வந்து நம்மளோட ஃபிசிக்கல் இமோஷனல் ஸ்டேட்டஸை பார்த்துக்கிறதுக்கு தானே தவிர நீங்கள் மற்றவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணும்போதோ போதோ உன்னோட இமோஷனல் பாடி இப்படி இருக்குது, உன்னோட மென்டல் ஸ்டேட்டஸ் இப்படி இருக்குது, உன்னோட ஸ்டேட்டஸ் இப்படி இருக்குது, உனக்கு இந்த karma அப்படிலாம் வந்து தயவுசெய்து வந்து சொல்லவே சொல்லாதீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரிலாம் வந்து சொன்னீங்கன்னா அதெல்லாமே வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் ப்ரைடோட வெளிப்பாடு தான். ப்ரைடு, ஈகோ, அகங்காரம் இதோட வெளிப்பாடு தான் நம்ம மற்றவங்கள வந்து நம்ம கர்மாவை பயன்படுத்தி நம்ம சொல்கிறது. அந்த சொல்கிற நபர் பதவியில் இருந்தாலும் அவங்களோட ஆணவத்தின் அடி வெளிப்பாடும் அவங்களோட அகாவத்தின் வெளிப்பாடு தான் மற்றவங்கள பற்றி வந்து உன்னோட கர்மானால தானே இப்படி இருக்குங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வந்து சரி, அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லவே கூடாது. நான் திருப்பியும் சொல்கிறேன், ஒருத்தவங்களோட கர்மாவை வந்து மிகப்பெரிய ஞானியால் மட்டுமே வந்து கண்டுபிடிக்க முடியுமே தவிர நம்மளை மாதிரி சாதாரண ஆளுங்களால் கண்டே வந்து நம்ம பிடிக்க முடியாது. ஸோ அப்போ இந்த இந்த எல்லாமே நம்மளோட கர்மாவை வந்து நம்ம பார்த்துக்கிறதுக்கு தானே தவிர இதை வச்சுட்டு அடுத்தவங்களோட கர்மாவை அளக்கிறதுக்கு நீங்கள் தயவுசெய்து அளவுகோலாக நீங்கள் பயன்படுத்தினா கர்மாவை வந்து நீங்கள் வந்து ஜெனரேட் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்குவீங்க. ஸோ என்றைக்குமே கர்மாவை பற்றி மற்றவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணி நம்ம வந்து அதை கமெண்ட் பண்ணவே வந்து நம்ம வந்து கூடாது. மிகப்பெரிய ஆன்மீக குற்றம் அது. ஓகேயா? ரைட். ஸோ அப்போ the third jewel is the condition of the mental பாடிங்கிறது வந்து சொல்கிறாங்க. So the state of mental, the development, expansion and contradiction of the body is the result of the we have. So அப்போ நம்மளோட ஃபிசிக்கல் பாடி, இமோஷனல் பாடியே நம்ம நம்மளோட இயலுக்கான உடலும் வந்து அதோட டெவலப்மெண்ட், அதோட எக்ஸ்பான்ஷன் அப்படின்னா என்னென்னா அதோட வளர்ச்சி, இது எல்லாமே வந்து நம்ம என்ன மாதிரியான எண்ணங்களை வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம் அதை பொறுத்து தான் நம்மளோட மென்டல் பாடியோட டெவலப்மெண்ட், எக்ஸ்பான்ஷன் எல்லாமே இருக்குது வந்து சொல்கிறாங்க. So nature gives us back exactly what we have given to. So அந்த இயற்கையானது வந்து நாம் அதுக்கு என்ன கொடுக்குறோமோ அதை தான் வந்து நமக்கு வந்து திருப்பி கொடுக்கும் அப்படின்னு Torkom வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ if a person thinks evil forms in his mind. So அப்போ நம்ம வந்து மற்றவங்கள பற்றி நெகட்டிவாக நம்ம எண்ணணும் அப்படின்னா நம்மளோட மென்டல் பாடியில் வந்து அதற்குண்டான ஒரு டிசைன் வந்து கிரியேட் வந்து ஆகும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ இதே இது வந்து நம்ம வந்து நல்ல தாட்டை மற்றவங்கள பற்றி நம்ம கிரியேட்னா ஸோ நல்ல ஒரு ஃபார்ம் வந்து நம்மளோட மென்டல் பாடியில் வந்து டிசைன் ஆகும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. So evil thoughts we have heard and what we are doing ruins our. So மற்றவங்கள பற்றி நம்ம நெகட்டிவாக நம்ம நினைக்கிறது வந்து நம்மளோட மென்டல் பாடியை தான் அது வந்து டிஸ்ட்ராய் போயிடும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அப்போ அப்போ நம்ம சைக்கியாட்ரிஸ்ட்டை போய் நம்ம வந்து எனக்கு இந்த மாதிரி இருக்குது, எனக்கு டி டிப்ரெஷன் இருக்குது, எனக்கு வந்து ஹிஸ்டீரியா இருக்குது, எனக்கு வந்து அது ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா சைக்காட்ரி டாக்டர் வந்து மிஞ்சி போனால் அவங்க என்ன கொடுப்பாங்க அப்படின்னா தூக்க மாத்திரை கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணங்கள், உணர்வுகள் இதெல்லாமே வந்து நம்மளோட மூளைக்கு செல்லக்கூடிய சிக்னலாக செல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு அந்த சிக்னலை கட் கட் பண்ணக்கூடிய, அதை நம்மளோட மூளைக்கு போகாமல் கட் பண்ணக்கூடிய மாத்திரைகளை தான் கொடுப்பாங்களே தவிர நீங்கள் உலக மூளைக்கு நீங்கள் போனீங்கனாலும் டிப்ரெஷனுக்கோ ஸ்ட்ரெஸ்ஸுக்கோ ஹிஸ்டீரியாக்கோ இன்னும் என்ன விதமான மனவியாதிகள் இருக்கோ அதுக்கு எதுவுமே வந்து எந்த விதமான மருத்துவமே வந்து அது கிடையவே கிடையாது. ஸோ எதனால் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம நெகட்டிவ் எண்ணங்களால் நம்மளோட மென் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு, ஸோ இங்கே Torkom கிளியராக போட்டிருக்காரு. So and then we go to the doctor, psychiatrist, psychologist and complaint. நம்ம அவங்ககிட்ட போய் இதெல்லாம் வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த சைக்கியாட்ரிக் டாக்டர்ஸ் வந்து என்ன கொடுக்குறாங்க, நம்மளை வந்து அமைதிப்படுத்துறதுக்காக தூக்க மாத்திரை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான எண்ணங்கள், இந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாமே நம்மளை மூளையை சென்றடையாததுக்கு, அந்த சிக்னல் போகிறத கட் பண்ணுறதுக்கு, அதை அதை மரத்து போக செய்கிறதுக்கு ஒரு மா கொடுக்கும்போது நம்ம அது எதுவுமே இல்லாத மாதிரி நம்ம வந்து இருக்கோம். ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்னாகும், கம்ப்ளீட்டாக வந்து நம்மளோட மென்டல் பாடியே வந்து கம்ப்ளீட் டேமேஜ் ஆகி நம்மளால் உணர்வு எதையுமே வந்து நம்ம வந்து ஃபீலிங்கே, நமக்கு வந்து ஃபீலிங்ஸோ தாட்ஸ் எதையுமே நம்ம கிராஸ் பண்ணக்கூடிய குவாலிட்டியே நம்மளோட பாடியில் வந்து இல்லாமல் வந்து போய் வந்து ஒரு காஞ்சி போன வெஜிடபிள் மாதிரி நம்ம வந்து ஒரு கட்டத்தில் வந்து நம்ம வந்து ஆயிடுவோம். ஸோ மேபி அவங்க கூடிய டேப்லெட்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து டெம்பரரியாக ஒரு ரிலீஃப் கொடுத்த மாதிரி இருந்தால் கூட லாங் டைமில் வந்து பயங்கரமான டேமேஜை வந்து நம்மளோட மென்டல் பாடிக்கு வந்து பண்ணிட்டு போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இன்சேன் பர்சனை வந்து நம்ம வந்து மாறிடுவோம். ஸோ அப்போ அப்போ இந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கணும்னா நமக்கு அது நம்மளோட தாட்ஸ் வந்து நல்ல விதமாக இருந்துச்சுன்னா நம்மளோட பாடியோட கண்டிஷன்ஸும் நல்ல விதமாக இருக்கும். ஸோ அப்போ அதோட வெளிப்பாடு, அப்போ அது என்ன மாதிரியான வெளிப்பாடு, அது என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட மனதளவில் நம்மளோட karma எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அப்போ நம்ம டிப்ரெஷனுக்கோ சைக்கீரியாக்கோ அல்லது வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கோ நம்ம மற்றவங்கள நம்ம காரணம் சொன்னோம் அப்படின்னா அது அது மற்றவங்களால் வந்து நமக்கு வந்து வரலை. ஸோ நான் நமக்கு அதை வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டனால அது வந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஸோ அப்படி இல்லை இல்லை இந்த பர்சனால தான் எனக்கு வந்துச்சு அப்படின்னா, ஸோ அதுக்கு ரீசன் Torkom சார் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஸ்டூப்பிடிட்டி தான், உங்களோட முட்டாள்தனத்தினால தான் அடுத்தவங்களை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆகுறதுக்கும் உங்களை காயப்படுத்துறதுக்கும் நீங்கள் அலோவ் பண்ணனால தான் நீங்கள் இந்த மாதிரி ஆனீங்க. அப்போ எங்கே போன சுற்றி சுற்றி அதுக்கு நாம தான் வந்து காரணம், எந்த எக்ஸ்டர்னல் சூழ்நிலைகள் வந்து அதுக்கு வந்து காரணம் இல்லை அப்படிங்கிறத Torkom சார் வந்து ரொம்ப கிளியராக வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமானது வந்து Torkom வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the fourth jewel is the degree of development of the soul. So நம்மளோட ஆத்மா வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறத பொறுத்து நம்மளோட கர்மாவானது வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க. The service we have rendered to others. அப்போ the development of the soul is the result of these threes. அப்போ நம்மளோட ஆன்மா வந்து நல்லபடியாக வளர்ச்சி அடையணும் அப்படின்னா இந்த மூணு விஷயம் வந்து நம்ம ஃபாலோ பண்ண பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. Number one, the service rendered to others. நம்ம மற்றவங்களுக்கு வந்து நம்ம என்ன சேவை செய்திருக்கோம் அப்படிங்கிறது. Number two, the degree of our self renunciation. So இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த ஒரு நிலையிலையும் நம்ம வந்து மற்றவங்களுக்கு ஒரு சேவை செய்யும் போது எந்த விதமான சுயநலம் எண்ணமும் இல்லாமல் நம்ம அந்த சேவையை வந்து நம்ம வந்து செய்கிறது. ஸோ மூணாவது வந்து the joy that we feel for the success and beauty of others. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து மத் அடு நம்மளோட சக மனிதரோட அல்லது நம்மளோட நண்பரோட, நம்ம பிஸ்னஸ் பார்ட்னரோட அல்லது நம்ம ஃபேமிலி மெம்பரோட வெற்றியில் வந்து நம்ம வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறத வந்து நம்மளோட சோல் டெவலப் ஆகிறதுக்கு, நம்ம ஆன்மா டெவலப் ஆகிறதுக்கு முக்கியமானதுங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த இது இந்த மூணாவது பாயிண்ட்டுக்கு என்ன ஜெலஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம இல்லாமல் இருக்கிறது. ஸோ நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த பொறாமை உணர்வு அப்படிங்கிறது வந்து பிரதர்ஸ்குள்ளே இருக்குது, சிஸ்டர்ஸ்குள்ளே இருக்குது, ஃபாதர் சன்னுக்கு, மதர் சன்னுக்கு இருக்குது, மதர் டாட்டருக்கு இருக்குது, பிஸ்னஸ் பார்ட்னருக்குள்ள இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்குது, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கூட இருக்குது. நம்ம ரொம்ப முக்கியமாக ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ஸை எங்கே பார்த்தாலும் இந்த ஜெலஸ் வந்து இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோம் வச்சா எந்த விதத்துலையும் நம்மளோட ஆன்மா வந்து டெவலப்பே வந்து ஆகாது. நம்ம எவ்வளவோ ஸ்டூப்பிட் ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் நியாயங்கள் நம்ம கற்பித்தாலும் நம்ம ஆன்மா டெவலப்பே வந்து ஆகாதுங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்மளோட development of the soul is the these things. நம்ம ஆன்மா வந்து இந்த நம்ம ஆன்மாவோட வளர்ச்சிக்கு இந்த மூன்று காரியங்கள் மிக முக்கியமானதுங்கிறத சொல்கிறாங்க. நம்ம மற்றவங்களுக்கு சேவை செய்கிறது, நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வந்து நம்ம சுயமே இல்லாமல் இருக்கோங்கிறத பொறுத்து. மூன்றாவது வந்து சக உயிரினம், சக ச சக மனிதர், சக மனிதர்னா எல்லாமே தான், பிரதர், சிஸ்டர், ஃபாதர், சன் ரிலேஷன்ஸுமே வச்சுக்கணும். Friend, partner, business partner, stranger, whoever it is, அவங்களோட வெற்றியில் வந்து நம்ம வந்து சந்தோஷம் வந்து நம்ம வந்து பட முடியுதா அப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட சோல் வந்து டெவலப் ஆகும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து இங்கே வந்து ரினன்சியேஷனுங்கிற வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. ஸோ ரினன்சியேஷன் அப்படின்னா என்னென்னா துறந் துரத்தல் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ ஒரு துறவு மனப்பான்மையில் வருது. ஓகே ரைட், இப்போ நம்மளோட ஒரு பிரதர்ஸ் இருக்காங்க அப்படின்னா நம்மளோட அவங்களுக்கு வந்து நிறையா ப்ராப்பர்ட்டியோ இதோ இருக்குன்னா ஓகே ரைட் வச்சுக்கோ, நீ நல்லா வந்து உனக்கு அது வந்து உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தா நீ சந்தோஷமாக இருந்துக்கோ அப்படிங்கிறது அந்த ஒரு மனப்பான்மை தான். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு பார்ட்னருக்கு நிறையா ஒரு ப்ராஃபிட்னா ஓகே ரைட், ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துச்சுன்னா ஸோ அதை நீ வந்து வச்சுக்கோ அப்படிங்கிற அந்த மனநிலை, அதுதான் வந்து மற்றவங்களோட வெற்றியில் நம்ம வந்து சந்தோஷப்படுறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓகேயா, வந்து நமக்கு வந்து இது இந்த மூன்று காரியங்களும் நம்மளோட வந்து டெவலப் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ இப்போ நம்ம இந்த கொஞ்சம் முன்னாடி வந்து நம்ம வந்து என்ன பார்த்தோம், மேனிப்புலேஷனுங்கிறத வந்து பார்த்தோம், மற்றவங்கள டாமினேட் பண்ணுறது, இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ அப்போ இங்கே அந்த செல்ஃப் ரியலைசேஷன், அந்த துறவு மனப்பான்மை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த மேனிப்புலேஷனுக்கு வந்து ஆப்போசிட் ஆனது. So self renunciation is the exact opposite of manipulation. Feeling and experiencing joy in the success and beauty of others is a condition where jealousy cannot exist exist. So மற்றவங்களோட வெற்றி நம்ம வந்து நம்ம அடையும் போது அங்கே ஜெலசி அப்படிங்கிறதுக்கு பேச்சே வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. When you begin to feel this joy, your flowers open. So இந்த அந்த அதில் வந்து நம்ம வந்து மகிழ்ச்சி அடைய தொடங்கும் போது நம்மளோட ஆன்மா வந்து வளர தொடங்குது அப்படிங்கிறது இங்கே வந்து Torkom வந்து இங்கே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஸோ இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்க, நம்ம இந்த பிறவியில் வந்து நம்ம சேவை செய்கிறவங்களாக சேவை செய்கிறவங்களாக நம்ம இருக்கோம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் இன்கார்னேஷனில் வந்து நம்ம சாக்ரிஃபைசஸ் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். எந்த சுயநலமும் இல்லாமல் நம்ம நிறையா தியாகங்கள் வந்து நம்ம பண்ணனால தான் இந்த பிறவியில் வந்து நம்ம மற்றவர்களுக்கு சேவை செய்கிறதுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ It is a gift from God அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Service, being able to serve is a privilege. அது வந்து ஒரு தனி சலுகை நமக்கு. It is a gift from God. கடவுள்கிட்ட வந்து நமக்கு கிடைச்ச பரி. Our field of service is the result of sacrifices we have made for the world. So அப்போ குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரீவியஸில் வந்து நீங்கள் நிறையா சாக்ரிஃபைஸ் பண்ணியிருந்ததுனால இந்த பிறவியில் நீங்கள் மற்றவங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அப்போ அதனால தான் வந்து இங்கே ஒரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து என்ன சொல்கிறாங்க, ஜீசஸை வந்து சிலுவையில் அறையும் போது அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தாராம். ஸோ இங்கே Torkom வந்து என்ன சொல்கிறாங்க, அப்போ அவர் மற்றவங்களுக்காக நிறைய வந்து அந்த தியாகம் செஞ்சு தன்னை வருத்திட்டு மற்றவங்களுக்காக வந்து தியாகம் போது அவர் வந்து நிறைய சேவைகள் செய்கிறவங்களா நம்ம அடுத்தாப்புல வந்து அடுத்த பிறவியில் வருவார் அப்படிங்கிற அவர் தெரிஞ்சதுனால தான் அவர் வந்து ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருந்தாராம். ஆனால் வந்து அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார் அந்த மாதிரிலாம் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி நிறைய ஹிஸ்டாரிக் ட்ரூத்ஸ் வந்து இருக்குது. ஓகேயா? ஸோ அப்போ அந்த அந்த மாதிரி மற்றவர்களுக்காக தன்னை சிலுவையில் ஏற்றிக்கிட்டு அவர் வந்து அந்த கஷ்டப்பட்டதுனால தான் இன்னைக்கு வந்து ஹை ஹெட்டாக வந்து கிரைஸ்ட் வந்து இருக்காரு. ஸோ நாமளும் அந்த மாதிரி வந்து ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரிலாம் நம்ம இருந்தோம்னா நம்மளோட சோல் வந்து நல்லா டெவலப்டாக இருக்குங்கிறது அர்த்தம். ஸோ நம்மளோட இந்த மாதிரியான நம்ம சோல் டெவலப்டாக இருக்குங்கிறது வந்து நம்மளோட karma வை வந்து இந்த மாதிரி வந்து அது வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஸோ அப்போ Torkom வந்து இங்கே வந்து என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, அப்போ நீங்கள் வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா ஏதோ நீங்கள் வந்து சேவை செய்கிறதுக்கு உங்களை வந்து தயார்படுத்திக்கலாங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அதை விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து போன பிரிவில் நான் என்னவா இருந்தேன் அந்த மாதிரி வந்து நம்ம பாசிட்டிவ் ரீட் பண்ணுறது, சேனலிங் பண்ணுறது, இந்த மீடியமாக இருந்து நம்ம நம்மளோட போட்டியில் நம்ம என்ன மாதிரிலாம் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரியான காரியங்கள் எல்லாம் தயவுசெய்து வந்து நீங்கள் ஈடுபடவே இருந்தீங்க. நீங்கள் நிறையா சேவை செஞ்சுருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணக்கூடிய பாதையில் இருப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு பிறவியில் வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆகணும்னா நீங்கள் இப்போ வந்து நிறையா தன்னலமற்ற தியாகத்தை வந்து நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படிங்கிறது வந்து Torkom வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. So the field of result of past sacrifice. So the field of service is the result of past sacrifice சொல்கிறாங்க. So your field is increasing, you serve more people. So நீங்கள் நிறையா பேருக்கு வந்து நீங்கள் வந்து சேவை வந்து நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து Torkom வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து உங்களோட ஆன்மாவோட வளர்ச்சி வந்து நீங்கள் சேவை செய்கிறது மூலமாக நான் டெவலப் ஆகுங்கிறத சொல்கிறாங்க. மற்றவங்களோட வெற்றியில் வந்து நீங்கள் சந்தோஷப்படும் போது உங்களோட ஆன்மா வந்து வளர்ச்சி அடைங்கிறது சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களோட karma வந்து சோல் லெவலில் ஸ்பிரிட் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the fifth jewel is that you are what you want to be. So ரொம்ப ரொம்ப இது ரொம்ப லாஸ்ட் வீக்கும் நம்ம இந்த பாயிண்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோம். So what you are is what you want to be, consciously or unconsciously. Face your and see what you are. So அப்போ நம்ம என்னவா ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கோல் வந்து நம்ம லைஃப்பில் வந்து வச்சுக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம என்னவா ஆகணும் அப்படின்னு நம்ம ஒரு கோல் வச்சுக்கிட்டு அதை நோக்கி தான் நம்ம போகிறோமா, நம்மளோட செயல்பாடுகள் எல்லாமே அதை மாதிரி தான் இருக்காங்கிறதையும் நம்ம வாட்ச் பண்ணுறது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட karma எப்படி நம்ம வெளிப்படுத்துறதுல வந்து அதன் மூலமாக நம்மளோட கர்மாவானது வந்து நமக்கு வந்து வெளிப்படப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து நம்ம லாஸ்ட் வீக் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து சொன்ன மாதிரி, இப்போ நான் வந்து ஒரு பியூர் வெஜிடேரியனாக இருக்கணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு லோயர் லெவல் எக்ஸாம்பிள் தான். ஸோ நம்ம வந்து ஒரு பியூர் வெஜிடேரியன் இருக்கணும் நம்ம வந்து டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த சூழ்நிலையிலையும் நான் வெஜிடேரியன் ஃபுட்டை பார்த்து நம்ம வந்து டெம்டே வந்து நம்ம வந்து ஆகக்கூடாது. ஸோ அப்போ நம்ம வந்து சொசைட்டியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சனாக ஆகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த மாதிரி ஆகணும்னு நம்ம வந்து நினச்சோன்னா ஸோ எந்த விதமான கீழ்த்தரமான செய்கைகளையும் நம்ம வந்து ஈடுபடக்கூடாது. ஸோ அப்போ நான் வந்து பியூர் வெஜிடேரியன் ஆகணும்னு நினச்சிட்டு நம்ம பார்க்கக்கூடிய நான் வெஜிடேரியன் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டோம்னா நம்ம என்னவா ஆகணுங்கிறதுக்கும் நம்ம என்னவுங்கிறதுக்கும் நம்ம அதுக்கு என்ன செய்கிறோங்கிறதுக்கும் நிறைய முரண்பாடு இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம சொசைட்டியில் வந்து ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சனாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதோடு இருந்துட்டு நம்ம கீழ்த்தரமான செய்கைகள் நம்ம ஈடுபட்டோம்னா அது ரெண்டுக்கும் ஒரு பொருத்தமே இல்லாதது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்மளோட உடல் சூழ்நிலை, நம்மளோட உணர்வு சூழ்நிலை, நம்மளோட எண்ண எண்ணம் எப்படி இருக்குது, நம்மளோட ஆத்மாவோட வளர்ச்சி எப்படி இருக்குது, வாழ்க்கையோட கோல் எப்படி இருக்குங்கிறது, இது எல்லாமே வந்து நம்மளோட கர்மாவை வந்து நம்ம வெளிப்படுத்தி காமிக்குது அப்படிங்கிறத வந்து Torkom சார் அதை வந்து இந்த சாப்டரில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வர்ற ஃப்ரைடே வந்து ஸோ இதே karma and reincarnation book, so இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட நம்ம வந்து உங்களை வந்து மீட் பண்ணுவோம். ஸோ நம்ம எகெயின் வந்து உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த சேனல் இந்த இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்க யாராவது வந்து யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒப்பீனியன்ஸ் வந்து கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you so much.